வேணும்னே குடிப்பாங்க, அவங்களை எதுவும் நிர்பந்தப்படுத்துறது இல்லை. அது பணம் இருக்கிற திமிரு. இந்த இதில் பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்டில் இறங்கி வரும்போது நேராகவே வரமாட்டான். அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்புன்னு ஒன்று வச்சுருப்பான். அதில் எத்தனையோ பொருள், சாக்லேட்டில் இருந்து என்னென்னமோ பொருள் வச்சுருப்பான். ஆனால் பெரும்பாலானவர்கள் குவிந்து கிடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த மதுவும் சிகரெட்டும் விற்கிற இடத்துல தான் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆளாளுக்கு நாலு பை, அதுவும் இந்த இலங்கைக்கு போகிறவங்களை பார்க்கணும், எட்டு பை பத்து பை வாரின்னு வரானுங்க. அவ்வளோ எப்படா குடிக்க போகிறான்னு தெரியல, எனக்கு குடிக்க போகிறான்னு தெரியல. இதெல்லாம் வேணும்னு இந்த பண வசதி இருக்கிற திமிரில் செய்கிறது. அவங்களுக்கு ரேஷனல் எமோட்டிவ் தெரப்பி என்கிற சிகிச்சை அளித்தால் சரியாக போயிடுவார்கள். மூணாவது, மதுவுக்கு அடிமையாகிவிட்டவர்கள், அவர்கள் தான் பெரும்பான்மையாக இருப்பார்கள். மதுவுக்கு அடிமையாகிவிட்டவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புவார்கள், வழி தெரியாமல் திகைப்பார்கள். அவர்களுக்கு அந்த மது எதை அவர்களுக்கு செய்கிறதோ அதை ஒரு உணவுப் பொருளும் செய்யும். அந்த உணவுப் பொருள் கொடுத்தால் ஒரு வாரத்திற்குள் அவர்கள் குடிப்பதை முற்றாக நிறுத்தி வெளியே வந்து விடுவார்கள். அது என்ன உணவுப் பொருள்னா கொஞ்சம் தமாஷா இருக்கும் நான் சொல்றது, கூர்மையாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அவர் காலையில் குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, மத்தியானம் குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, ராத்திரி ஏழு மணிக்கு போய் குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, எந்நேரமும் குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, வீட்டுக்கே கொண்டு வந்து குடிக்கிறவராக இருந்தாலும் சரி, குடிக்க போகிறதுக்கு முன்னாலே மனைவியோ அல்லது வேறு யாரோ கேர்டேக்கராக இருக்கிறவங்க ஒன்று சொல்லணும் அவர்கிட்ட, என்ன இன்னைக்கு குடிக்க போகலையா, இப்படி ஆரம்பிக்கணும். நாமளே அவர் பாட்டுக்கு சும்மா இருந்தால் கூட, பேப்பர் படிச்சிருந்தா கூட, என்னப்பா இன்னைக்கு குடிக்க போகலையா, ஆ போனோன்னா என்கிட்ட சொல்லிட்டு போ, காசு நானே தரேன், இன்னைக்கு என் செலவு, நீ குடிக்கிறது போய் குடிச்சிட்டு வா, எப்படி சௌகரியமா வசதி தானே அப்படின்னு பேச்ச ஆரம்பிங்க. அவர் கொஞ்சம் அதிர்ச்சி அடைவார். இது என்ன புது கதையாக இருக்குது, இவ்வளோ நாள் மூக்கை சிந்தி காக்காய்க்கு போட்டு அழுதுகிட்டு இருந்தவ இன்னைக்கு காசும் கொடுத்து போய் குடிச்சிட்டு வான்னு சொல்கிறா, என்னமோ சதி நடக்குதுன்னு அவர் கொஞ்சம் அலர்ட் ஆவாராம். அந்த நேரத்தில் சொல்லுங்கள், இப்போ நீ குடிக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுத்துட்டேன், இப்போ நான் சொல்ல போகிறத நீ கேட்கணும். என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, குடிக்க போகிறதுக்கு முன்னால் சாப்பிட்டு போ. என்ன சாப்பிட்ணுன்னா நான் கொடுக்கறத சாப்பிடு. ஐயோ நீ என்ன கொடுப்ப அப்படின்னு கேட்பார். அட ஒன்றும் இல்லையா, இட்லி சுட்டு வச்சிருக்கிறேன், சாதாரண மாவுல இட்லி சுட்டு நாலு இட்லி சுட சுட வச்சு சாம்பாரை ஊற்றி சாப்பிட சொல்லுங்கள். ஆனால் சாம்பார் எப்படி இருக்கணும்னா கவனிங்க, நிறைய பருப்பு போட்டு நிறைய தக்காளி போட்டு நல்லா தாளித்து விரல் விட்டால் நுழையக்கூடாது, அந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் பருப்பு குழம்பு. இந்த பருப்பு குழம்பையும் வச்சு இட்லியும் வச்சு இதை சாப்பிட்டு போ, இப்போ போய் தண்ணி அடிப்போ அப்படின்னு விடுங்க. அன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்தா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, படித்த இளைஞர்கள் புரிந்து கொள்வீர்கள், கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா, அந்த இட்லியில் ஃபெர்மெண்டேஷன், அதாவது புளிப்புத்தன்மை இருக்கிறது, அது ஃபெர்மெண்டேஷன். ரெண்டாவது தக்காளி போடுறோம், அதில் ஆசிடிட்டி இருக்குது. பருப்பு அதிகம் சேர்த்துருக்கிறோம், புரோட்டீன் இருக்குது. இது மூன்றும் சேர்ந்தால் ஆல்கஹாலிக் ஃபார்மேஷன். ஆல்கஹால் என்ன செய்கிறதோ அதை இது செய்துவிடும் இங்கேயே. இப்போ இவரு ஃபுல்லாக அடித்த மாதிரி இருப்பார், ஒரு ஃபுல்லாக ராவாக அடித்த மாதிரி அந்த நாலு இட்லி இருக்கும். இப்போ அங்கே போனார்னு வச்சுக்கோங்க, அவர் தண்ணி அடிக்கிற ஸ்டைலே மாறிடும். இவ்வளோ நாள் நெருக்கம் பிடிச்சி டொல்லுன்னு அடித்தவர் இன்னைக்கு கிட்ட கொண்டு போவார், வச்சிருவார். ஏன்னா அதுக்கு முன்னாலேயே பர்மெண்டேஷன் முடிஞ்சு போச்சு உள்ளே. இதை திருப்பி திருப்பி இவர் குடிக்க முயற்சி பண்ணி ஒரு பெக்கை சட்டுன்னு ஊற்றி அடித்தவர் ஒரு குவார்டரையும் ஆஃபையும் காலி பண்ணி பழக்கப்பட்ட அந்த குடி வெறியர் இப்போ குடிப்பார் பாருங்க, ஒரு மணி நேரம் ஆகும் அந்த ஒரு பெக்கை அவர் முடிக்கிறதுக்கு. அவருக்கே சலிச்சு போய் துத்தரி பான் சொத்து நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன் ஒன்றுன்னு போட்டுட்டு வந்துடுவார். வந்துட்ட பிறகு மறுநாளும் மறக்காமல் இட்லி கொடுங்க, முதல்ல வேணான்னு சொல்லுவார், கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி சாப்பிடுவீங்க. போனாருன்னா இன்னைக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் அரை பெக்கு. அடுத்த நாளும் இதே மாதிரி ஒரு வாரம் இந்த இட்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தானாகவே அவருக்கு அந்த குடிவெறி முற்றாக நின்று போய்விடும். அகிம்சையான மெத்தட் இது. இது ஆயிரக்கணக்கான பேரை இந்த மெத்தடில், அதுவும் மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய குடிகாரர்களை சென்னையில் மாற்றியிருக்கிற அனுபவத்திலிருந்து இதை சொல்லுகிறேன்.
ஒரு மூணே மூணு முக்கியமான கொஸ்டின்ஸு, இதை இக்னோர் பண்ண முடியாது. ப்ளஸ் டூ வரைக்கும் நம்ம உள்ளூரில் படிக்கக்கூடிய மகன் மகள்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூருக்கு, குறிப்பாக சிட்டி சைடுக்கு மெட்ராஸ், கோயம்புத்தூர் மாதிரி அனுப்பும்போது அவங்கள எந்த வகையில் கண்காணிக்கிறது? ஒரு சில சந்தேகம் ஒன்று அவங்ககிட்ட கேள்வி கேட்கும்போது எங்கள் மேலே என்ன சந்தேகமா அப்படிங்கிற மாதிரி நம்மளே திரும்ப கேட்குறாங்க. அதுக்கு சரியான விளக்கம் கொடுங்க.
ஆமாங்க, முக்கியமான செய்தி இது. கூடுமான வரைக்கும் தூர அனுப்புவதை தவிர்த்து கொள்வது தான் நல்லது. வேறு வழியில்லாமல் அனுப்பினீர்கள் என்றால் அந்த சூழலை கண்காணித்து சரியான கல்லூரியில் சரியான ஹாஸ்டல், சரியான சுற்றுப்புறம், சரியான சூழல் இருப்பதாக கண்காணித்து பாதுகாக்கத்தான் வேண்டும், வேறு வழியே இல்லை. அதே நேரத்தில் எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுவதாக அவரை உணரச் செய்யாதீர்கள். கண்காணிப்பு செய்யுங்கள், ஆனால் நீங்கள் கண்காணிப்பதை அவர் அறியாமல் செய்வது புத்திசாலித்தனம்.
அடுத்தது இரண்டு வயது முதல் ஏழு வயது வரை உள்ள குழந்தைகள் பிடிவாதம் பிடித்தால் அவர்களை சமாளிப்பது எப்படி?
ஆ மூணு வயசுலேருந்து ரெண்டு வயசில் பிடிவாதம் பிடிக்காது, மூணு வயசில் கட்டாயமாக பிடிக்கும். சில குழந்தைங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும், ரெண்டு வயசில் கூட பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஆ ஆறு மாதத்துலேயே ஆட முடியும். அது அப்பா அம்மா இமிட்டேஷன் தான். அவங்க அடம் பிடிக்கிறவங்களா இருப்பாங்க, அது வரும், அது போட்டோம். இந்த மூணு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் அடம் பிடிக்கிற குழந்தைகளை எப்படி செய்வது என்றால், அது ஆடிட்டரியா விஷுவலா அல்லது கெனஸ்தட்டிக்கா என்று தெரிந்து கொள்ள முயற்சியுங்கள். தெரிந்து கொண்டு அது ஆடிட்டரியாக இருந்தால் அதனிடம் நிறைய பேசுங்கள். அது விஷுவலாக இருந்தால் அது உங்கள் கண்களை பார்த்து தெரிந்து கொள்ளுகிற வகையில் அதனோட பழகுங்கள். அது கினஸ்தட்டிக், அதாவது தொடு உணர்ச்சி குழந்தையாக இருந்தால் மடியில் உட்கார வைத்துக் கொண்டோ கட்டி தழுவியோ பழகி பேசுங்கள். சரியாக அந்த குழந்தை பிடிவாதத்தை விட்டுவிடும். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், கெனஸ்தட்டிக் குழந்தை, தொடு உணர்ச்சி குழந்தை ஒன்று அடம் பிடிக்கிறது என்றால் கிட்ட போய் இப்படி தொட்டு கண்ணுள்ள ஆஜொல்ல அப்படின்னீங்கன்னா உடனே அது பிடிவாதத்தை விட்டுவிடும். அதுவே விஷுவல் குழந்தையா இருந்து நீங்கள் தொட்டு சொன்னீங்கன்னா விடு நான் கிளம்ப மாட்டேன் அப்படின்னு மிரட்டும். அவர் என்ன பண்ணணும், எதிர்க்க சீட்டில் உட்கார வச்சுட்டு இப்போ என்னன்ற நீ கண்ணுள்ள அப்படின்னு பேசுனீங்கன்னா அடங்கிடுவார். அது விஷுவல். இன்னொருத்தர் சொன்னாலே கேட்பார், அவர்கிட்ட பார்வையோ அல்லது தொடு உணர்ச்சியோ தேவைப்படாது. இந்த வித்தியாசத்தை நீங்கள் அறிய வேண்டும். இப்போ கவனியுங்கள், ஒரு குழந்தை விஷுவலா என்று எப்படி தெரிந்து கொள்ள கொள்வது, கெனஸ்தட்டிக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது ஆடிட்டரியான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னா, நீங்கள் எதை சொன்னாலும் அப்படின்னு கேட்கும் பாருங்க, அந்த குழந்தை ஆடிட்டரி. இடது கண்ணை தூக்கி வலது கண்ணை இறக்கி பேசும் அப்படின்னு. தெரியுதா எல்லாருக்கும்? இது பாருங்க, இல்லை நான் என்னையே குழந்தையா நினச்சிக்கங்க. இது பாருங்க ஆ அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிற நேரத்தில் செய்யாதே, இந்த அப்படி பார்க்கும். இடது கண்ணை இடது கண்ணை அதனுடைய இடது கண்ணை உயர்த்தி வலது கண்ணை இறக்கி ஆ அப்படின்னுச்சுன்னா அந்த குழந்தை ஆடிட்டரி. வலது கண்ணை தூக்கி இடது கண்ணை இறக்கும் சில குழந்தை ஆஹா அப்படின்னு பார்க்கும். ஓஹோ அப்படியா அப்படின்னு இப்படி சாய்க்கும், வலது கண்ணை மேலே தூக்கும். அவர் விஷுவல். இன்னொரு குழந்தை இருக்குது கெனஸ்தட்டிக், தொடு உணர்ச்சி குழந்தை. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் ஏ அப்படின்னு நேராக கண்ணை பார்க்கும், கண்ணு குத்துற மாதிரி பார்க்கும். ஏ அப்படின்னுச்சுன்னா அது தொடு உணர்ச்சி குழந்தை. இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி அணுகினீர்கள் என்றால் அடம் பிடிக்கும்போது அது சரியாகும்.
மாஷா அல்லாஹ், டாக்டர் நிறைய தொழில் ரகசியங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
எதை எடுத்தாலும் நுகர்ந்து பார்க்கிற குணம் இருக்குது ஒருத்தவங்களுக்கு. ஒரு பெண் நாற்பது வயது, எதை எடுத்தாலுமே நுகர்ந்து பார்க்குறாங்க. இது மனநோயா?
மனநோயெல்லாம் இல்லைங்க, எல்லாத்தையும் மனநோய் ஆக்கிடாதீங்க. அது ஒரு பழக்கம், அவ்வளவுதான். ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்று அவர்களே மனத்தில் முடிவு எடுத்து கொண்டார்கள் என்றால் கொஞ்ச நாளில் சரி பண்ணிடுவாங்க. குறிப்பாக உணவுப் பொருளை நுகர்ந்து பார்க்க ISLAM தடை விதித்திருக்கிறது என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நுகர்ந்து பார்ப்பதை ஹதீசுகள் தடை செய்திருக்கின்றது. எனவே அப்படி நுகர்ந்து பார்க்கக்கூடாது. அது ஒரு மாதிரி அடுத்தவங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். செய்யக்கூடாதுன்னு நீங்களே மனசில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். ஆ
டாக்டர், உங்களால் கண்டினியூவாக பேச முடியுமா அல்லது முடிச்சுக்கலாமா?
அது எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் நாளைக்கு வரைக்கும் பேசுவேன்.
சரி,
ஆ
வேற எதுவும் கேள்விகள் இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க, முடியிற தருவாயில இருக்கிறோம். காவல்துறை மூலமா பத்து மணி வரைக்கும் நமக்கு பெர்மிஷன் கிடைச்சிருக்கு.
சில பத்து மணியோட டாக்டர் ஸ்பீச்சை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஓட் ஆஃப் thanks. என்ன
மணி என்ன?
கல்வியில் சிறந்தது மார்க்க கல்வியா உலக கல்வியா?
ஒம்பது நாற்பது.
அந்த மாதிரி பிரிச்சு பார்த்து ஒரு கேள்வி வந்திருக்கு. கல்வியில் சிறந்தது மார்க்க கல்வியா உலக கல்வியா?
கல்வியில் சிறந்தது மார்க்க கல்வியா உலக கல்வியா? ஐயோ, மார்க்க கல்வி என்று ஒரு தனி கல்வியோ உலக கல்வி என்று ஒரு தனி கல்வியோ இல்லை. அதான் முதல்லயே சொன்னேன். படைத்தவன் சொன்னதை கேட்டுக்கொள்வது மார்க்க கல்வி, படைத்தவன் படைத்ததை பற்றி அறிந்து கொள்வதும் பயன்படுத்துவதும் உலகியல் கல்வி. ரெண்டுமே படைத்தவன் தந்த கல்வி தானே. அதில் என்ன பெரிய வேறுபாடு? எது சிறந்ததுன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஒன்று போடாமல் சைபர் போட்டால் சைபருக்கு மதிப்பு இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சைபரையும் சேர்த்து கொள்ள வேண்டியது மதிப்பு கூட்டும். ஐயோ பாவம், என்ன அடிக்கடி கொடுக்குறாங்க. சரி சரி,
இதே கடைசி கேள்வியா எடுத்துப்போம். எங்கள் ஊரில்
இல்லை இல்லை கேள்வி இருந்தால் கொடுக்க சொல்லுங்க.
வேற எதுவும் கேள்விகள் இருந்துச்சுன்னா அனுப்பிவிடுங்க.
ஆ இன்னும் முக்கியமான கேள்விகள் வரலன்னு நினைக்கிறேன்.
இருபது நிமிஷம் தான் இருக்கு.
ஆ
எங்கள் ஊரில் சமீப காலமாக விவாகரத்து தலாக் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. திருமணமான கொஞ்ச நாளிலே கூட விவாகரத்து செய்து விடுகிறார்கள். ஆண்கள் விவாகரத்து செய்வதும் அதே போல் பெண்கள் ஆண்களிடமிருந்து விவாகரத்து பெற விரும்புவதும் அதிகமாகி வருகிறது. இவற்றை தடுப்பது எப்படி? இவை பற்றி தங்களது மேலான அறிவுரை கூற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப முக்கியமான கேள்விங்க, எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இறைவன் அனுமதித்தவற்றிலேயே இறைவன் அனுமதித்தவற்றிலேயே அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்காதது தலாக் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது.
இறைவன் அனுமதித்தவற்றிலேயே அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்காதது தலாக். அது எப்படி இறைவன் அடியார்களுக்கு பிடித்து விட்டது? இறை அடியார்களுக்கு அது பிடிக்கக்கூடாதே, இறைவனுக்கே பிடிக்காதது. ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஒரு உச்சகட்டத்து பிரச்சனைக்காக அதை அனுமதித்திருக்கிறான் இறைவன் என்பதனாலே அதை என்னமோ டிஃபன் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தலாக்கு எங்கிருந்து முளைக்கிறது என்றால், திருமணம் என்பது சரியாக முறையானவர்கள் முறையானவர்கள் இணைக்கப்படாததுதான் தலாக்குக்கு காரணமாக இருக்கும். அப்போ திருமணம் செய்கிற சமயத்தில் இறை அச்சத்தோடும் அவன் வழிகாட்டுதலோடும் ஹதீசுகள் வழிகாட்டுகிற முறைப்படியும் மார்க்க அறிஞர்கள் சொல்படியும் கூட அந்த திருமண இணைப்புகளை செய்ய வேண்டுமே தவிர, எங்க சொந்தம், எங்க சொத்து பத்து, எங்க வெங்காயம், எங்க வெள்பூண்டு என்றெல்லாம் காரணம் காட்டி திருமணம் செய்வதை விட இறை அச்சத்தோடு இஸ்லாமிய வழி நெறிமுறைப்படி ஒழுக்கமும் கடமையும் உடைய உணர்ச்சியோடு இந்த வரதட்சணை வெங்காய தட்சணை எதுவும் இல்லாமல் உண்மையாக இறைவன் எல்லாவற்றையும் அறிவான். நான் ISLAM த்துக்கு வருவதற்கு முன்னால் நாத்திகனாக இருந்தேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் பேரே சொல்லும் PERIYARDASAN. கடவுள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இங்க வந்த உடனே என் நண்பர்கள், அந்த கடவுள் மறுப்பாளராக இருந்த திராவிட இயக்க தோழர்கள்லாம் என்னை கேட்டார்கள். பேட்டியில கூட, டிவி பேட்டியில கூட ரொம்ப கோபமா சில பேர் கேட்டாங்க என்ன, இல்லை இல்லைன்னு சொன்னியே, இப்ப ISLAM உக்கு போயிட்டியே, பார்த்துட்டியா கடவுளை அப்படின்னு ஒருத்தர் வள்ளுன்னு ராஜபாளையம் மாதிரி விழுந்தார். அதாவது ஒரு நாகரிகம் இல்லாத கேட்கிற அளவுக்கு கோவப்பட்டு கேட்டார். இல்லை இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப போய் பார்த்துட்டியா கடவுளை? நான் பார்க்கறதுக்கு தான் ISLAM த்துக்கு போனேன்னு உங்ககிட்ட சொன்னேன் கேட்டேன் நான். இறைவனை பார்க்கறதுக்கு நபியாலேயே முடியாதுன்னா என்னால முடியுமா? இறைவனை நான் பார்க்க போல, கவனியுங்கள், இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்வதற்காக போனேன். திருமண ஏற்பாடு நடக்கும் பொழுது இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்த அந்த ஏற்பாட்டை நடத்துங்கள். அவனுக்கே அல்வா கொடுக்கிற மாதிரி உங்க இஷ்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாதீங்க. வேண்டாததை இணைத்து வைத்து விடுவது, அதுக்கப்புறம் சங்கிலி புட்டுக்குச்சின்ட்டு கவலைப்படாதீங்க. திருமணத்திலேயே கவனமாக இருந்தால் தலாக்கு அவசியப்படாது.